கதையின் பெயர் என்ன?
பொம்மையில் கச்சேரி.
பொம்மை வாங்குறதுக்கு யாரெல்லாம் போனாங்க?
ராமு.
ராதா. பொம்மை கடையில் எந்த பொம்மையோட தலைமையில கச்சேரி நடந்துச்சு? மயில் பொம்மை வந்து காலில் என்ன கட்டி இருந்துச்சு? சலங்கை. சலங்கை கட்டி மயில் என்ன செஞ்சுது? கரடி பொம்மை கையில் என்ன வச்சிருந்துச்சு? நாதஸ்வரம் எப்படி சவுண்ட் வரும்? முயல் என்ன கலர்ல இருந்துச்சு? முயலோட கையில என்னது இருந்துச்சு? புல்லாங்குழல் எதால பண்ணியிருந்துச்சு? மான்கள் வந்து தலையில என்ன வச்சு கரகாடிச்சு? Very good. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம்.